ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூங்குருத்து குழம்பு எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். மூங்குருத்தை வந்து கடலப்பருப்பு போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி விட்டு ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. இது மாதிரி வெந்து இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை 2 போடுங்க, கிராம்பு ஒரு 4 கிராம்பு போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த மூங்குருத்து கிடைக்கும் போது வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து எலும்பை வந்து ரொம்ப வலுவாக வச்சுருக்கோம், உடல் எடையை குறைக்கும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வெங்காயம் போட்டு அரைச்ச பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதோட பச்சை ஸ்மெல் போகணும். தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சீராக்கும், கொலஸ்ட்ராலை சரி செய்யும் இந்த மூங்குருத்து. அதனால் மூங்குருத்து கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, கோல்ட் ஆகாமல் பார்த்துக்கும். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரம் எப்படியோ அது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து சிக்கன் குழம்பு மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மூங்குருத்தை தண்ணீரை ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி தேங்காய் அரைச்சி விட்ட பேஸ்ட்டை ஆட் பண்ணின்னு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலக்கி கலக்கி விடுங்க. இது வந்து சப்பாத்தி கூட, ரைஸ் கூட, இட்லி தோசை கூட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது மாதிரி வதக்கி விடுங்க. கன்சீவாக இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாது, இது ரொம்ப ஹீட்டு, அதனால் கன்சீவாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இது மாதிரி கொதித்து வரணும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.